வணக்கம் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் தான் உங்கள் ஜோதிட நண்பன் சரவணன். இன்றைய நாள் இனிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். எப்பொழுதும் நம்மளுடைய துவக்க வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா கடவுள் படத்தோடு ஆரம்பிக்கும். இன்றைக்கு வீட்டு அமைப்புடன் ஆரம்பிச்சிருக்கனால உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். விபரீத ராஜயோகம் இன்றைக்கு உங்கள் ராசிக்கு நிச்சயம் உண்டு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய பலனை நாம் பார்ப்போம். இன்றைய தேதி 9/7/2024 செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும். கௌரி நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரையும், இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும். சுப நிகழ்ச்சிகள் செய்ய சரியான தருணமாக இது இருக்கும். இன்றைக்கு நிகழ்ச்சியை முழுவதுமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய அங்கீகாரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்லதே நடக்க எல்லாம் உள்ள அந்த இறைவனை நான் பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைக்கான ராசி பலனை பார்த்து விடுவோமா? மேசராசி நண்பர்கள் எப்பொழுதுமே நம்ம என்ன சொல்லுவோம், சிறப்பாக இருக்குது, லாபகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கும் அதே போல் தான். இன்றைக்கி அற்புதமான நாளாக இருக்க போது நீங்களே உங்கள் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு அற்புதமான தினம். நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அது உண்மையாக திருப்திகரமாக சுபமான முடிவோடு உங்களுக்கு வரும். இன்றைக்கி சுகமான நாள், சூப்பரான நாள். ரிஷபராசி நண்பர்கள், ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி உங்களுக்கு வரவு உண்டுங்க. எழுதி வச்சுங்க. குறைஞ்சது ஒரு தொகை உங்கள் கைக்கு இன்றைக்கி கண்டிப்பாக வரும். அதில் நீங்கள் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சூப்பரான நாள். வரவு என்பது பணம் மட்டும் இல்லை, நல்ல நட்பை சேர்த்துவதும் வரவுதான், நல்ல உறவுகளை சேர்த்துவதும் வரவுதான் என்று சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி பணம் உங்கள் கையில் ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி கண்டிப்பாக நிச்சயமாக வரும். நீங்கள் டைரியில் எழுதி வச்சுங்க. கமெண்டில் கண்டிப்பாக ரிஷபராசி நண்பர்கள் பதிவு செய்ய போகிறீங்க. அடுத்தது மீன ராசி நண்பர்கள். மீனம் எப்போதுமே பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சுபாவமே அமைதியாக இருக்கிறது, நல்ல குணத்தோடு இருப்பார்கள். எல்லா ராசியும் நல்ல குணத்தோடு இருப்பாங்க. ஆனால் இவர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் அதிகமாகவே இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எல்லாமே நல்லதே நடக்குங்க. காலை எழுந்தது முதல் இரவு தூங்குன்ற வரைக்கும் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அற்புதமான நல்ல நல்ல பலன்களை இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். சூப்பரான நாள், அற்புதமான நாள். கடகராசி நண்பர்கள், எது வந்தாலும் தூள் கிளப்பில விடுங்க அப்படிங்கிற மன தைரியத்தோடு இன்றைக்கி எல்லா காரியத்தையும் செய்ய போகிறீங்க. அடுத்தவங்க செய்ய முடியாத காரியத்தை கூட இன்றைக்கி எளிதில் செய்யக்கூடிய அற்புதமான பலன் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி எந்த காரியத்தை சிரமமெல்லாம் செஞ்சிருவீங்க.
சிம்ம ராசி எப்பொழுதும் அடித்து தும்சம் பண்ணக்கூடிய ராசி. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து எப்படி சொல்கிறதுங்க, இந்த சினிமா வசனங்கள் மாதிரி எல்லாரும் பயந்துக்கிறான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இன்றைக்கி உங்களை பார்த்து எல்லாரும் உங்களை பயப்படுற அளவுக்கான உங்களோட தோற்றம், உங்களோட பேச்சு, உங்களோட நடை, உடை, பாவனைகள் எல்லாமே இன்றைக்கி அப்படி தான் இருக்க போது. ஊரே கதி கலங்க போகுது அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு தோற்றம் இன்றைக்கி இருக்க போகுது. கன்னிராசி நண்பர்கள், கன்னி ராசி கன்னி லக்னம் இவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது அப்படின்னா, இன்றைக்கி பக்தி மயத்துடன் இருந்தால் கோயில் வழிபாடு, இன்றைக்கி சதுர்த்தி வேறு, விநாயகரை தொழுதுட்டு நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு பக்தி மயத்தோட அற்புதமாக இருக்க போகிறாங்க. துலாம் ராசி நண்பர்கள் எல்லாத்துக்குமே அறிவுரை சொல்லுவோம். நம்மளுக்கு ஒரு அறிவுரை யாராவது சொன்னால் பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரியான நாள் தான் இன்றைக்கி. ஆனால் என்னென்னா எந்த காரியமாக இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாகவும் யோசித்து முடிவெடுத்து பண்ணுங்கள். இன்றைக்கி அற்புதமான நாள், உங்களுக்கு சூப்பரான பலனை தரக்கூடிய நாள். விருச்சிக ராசி நண்பர்கள், விருச்சிக ராசி நண்பர்கள் நேற்று கூட நம்ம காணொலியை பார்த்துட்டு ஒரு நண்பர் கால் பண்ணியிருந்தார். ரொம்ப இதாக இருக்குது சார், சிரமமாக இருக்கே அப்படின்லாம் சொன்னாங்க. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னேன். ஆனால் இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஊரே பாராட்டக்கூடியது, உலகமே பாராட்டக்கூடிய அளவுக்கு அப்படி ஒரு விஷயத்தை இன்றைக்கி நீங்கள் செய்ய போகிறீங்க. இன்றைக்கி அற்புதமான பாராட்டு மலையில் நினைய போகின்ற நாள் உங்கள் நாள். தனுசு ராசி நண்பர்கள் எப்பொழுது எது வந்தாலும் சூப்பராக ஜெயிக்கக்கூடிய நண்பர்கள். அது சவாலாக இருக்கட்டும், அடுத்தவங்க செய்ய முடியாத விஷயத்த அழகாக செஞ்சுட்டு பாராட்டுகள் வாங்கிட்டு போகக்கூடிய அற்புதமான நாள், வெற்றிகரமான நாள், சூப்பரான நாள். டைரியில் குறித்து வச்சுங்க, கமெண்டில் கண்டிப்பாக பதிவு பண்ண போகிறாங்க இன்றைக்கி இந்த காணொலி பார்த்துட்டு தனுசு ராசி நண்பர்கள் நிறையா பேர் பார்க்குறீங்க. மகர ராசி நண்பர்கள் எல்லாமே இன்றைக்கி சுபம்தான் போங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இன்றைக்கி குலதெய்வ வழிபாட்டை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு பண்ணிங்கன்னு வச்சுக்கீங்களேன், இன்றைக்கு மாதிரி உங்கள் நாள் எதுவுமே இருக்குது. அற்புதமான நாள். கும்பராசி வீட்டு கான்செப்ட் போட்டதே எப்படி நம்ம இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதாரத்தை நீங்கள் மேம்படுத்தி பொருளாதார வளர்ச்சி அடைய போகிறீங்க. அற்புதமான நாள், அழகான நாள். கும்பராசி நண்பர்களும் இன்றைக்கி காணொலியில் பதிவு போட போகிறீங்க. நான் எப்படி நீங்கள் சொன்ன பலன் மாதிரி ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. மீனராசி ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி இன்னைக்கு. உண்மையாக நீங்கள் ரோட்டில் அப்படியே நடந்து போயிட்டுருக்கலாம், கீழே ஏதோ ரூபாய் எடுக்கலாம், தங்கம் பொருட்கள் ஏதோ ஒன்று கிடைக்கும். கண்டிப்பாக அதிர்ஷ்டம் உங்களுக்கு இன்றைக்கி இருக்குது. அற்புதமான நாள். அதே மாதிரி அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் நீங்கள் செய்கின்ற விஷயத்தை பாராட்டி மேலதிகாரி அல்லது ஓனரே உங்களை கூப்பிட்டு எம்டி ரேங்கில் கூடிய நண்பர் அவர் வந்து உங்களை கூப்பிட்டு ஒரு பரிசு பாராட்டு கண்டிப்பாக மீனராசி நண்பர்கள் எழுதி வச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி கமாண்டில் பதிவு பண்ண போகிறீங்க. இன்றைக்கி உங்களுக்கு அற்புதமான பரிசு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள், உங்கள் நாள் தான் இன்றைக்கி, மறந்துடாதீங்க.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பரிடம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முதலே சொல்லியிருந்தேன், ஜோதிடர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய அங்கீகாரம் எதுவென்றால், தட்சணை எதுவென்றால், டிஜிட்டலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். என்னை போன்ற கலைஞர்களுக்கும், என்னை போன்ற மூத்த கலைஞர்களுக்கும், என்னை போன்ற நண்பர்களுக்கும் நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாள் அனைவரும் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். நன்றி, வணக்கம்.